சபரிநாயகன் பவனி வருகிறான் வன்புலி மீதினிலே. சபரிநாயகன் பவனி வருகிறான் வன்புலி மீதினிலே. தவ பீடத்தின் மேல் கொலுவிருந்தானே போக பெருமானே. தவ பீடத்தின் மேல் கொலுவிருந்தானே போக பெருமானே. சபரிநாயகன் பவனி வருகிறான் வன்புலி மீதினிலே. திருப்பதத்தை காட்டியருளிடும் sabarimala கோயில். திருப்பதத்தை காட்டியருளிடும் sabarimala கோயில். அவன் திருவாபரணம் ஊர்வலம் வருமே கருடன் அவன் காவல். அவன் திருவாபரணம் ஊர்வலம் வருமே கருடன் அவன் காவல். சபரிநாயகன் பவனி வருகிறான் வன்புலி மீதினிலே. தவ பீடத்தின் மேல் கொலுவிருந்தானே போக பெருமானே. சபரிநாயகன் பவனி வருகிறான் வன்புலி மீதினிலே. பரதநாட்டியமாட பாதாள பூதமாட. பரதநாட்டியமாட பாதாள பூதமாட. சரகுருட்டி கூத்தாட சாபலர் தாளம் போட. சரகுருட்டி கூத்தாட சாவலர் தாளம் போட. மகிஷி மர்தனமாட தேவர்கள் துதி பாட. மகிஷி மர்தனமாட தேவர்கள் துதி பாட. ஹரிஹர சிவசுதன் மலரடி பணிந்திட. ஹரிஹர சிவசுதன் மலரடி பணிந்திட. சபரிநாயகன் பவனி வருகிறான் வன்புலி மீதினிலே. தவ பீடத்தின் மேல் கொலுவிருந்தானே போக பெருமானே. சபரிநாயகன் பவனி வருகிறான் வன்புலி மீதினிலே. பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அபிஷேகம். பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அபிஷேகம். பக்தர்கள் ஏந்தி வரும் பசுநெய் அபிஷேகம். பக்தர்கள் ஏந்தி வரும் பசுநெய் அபிஷேகம். தீப அலங்காரம் ஞானியின் தவ கோலம். தீப அலங்காரம் ஞானியின் தவ கோலம். ஹரிஹர சிவசுதன் மலரடி பணிந்திட. ஹரிஹர சிவசுதன் மலரடி பணிந்திட. சபரிநாயகன் பவனி வருகிறான் வன்புலி மீதினிலே. தவ பீடத்தின் மேல் கொலுவிருந்தானே போக பெருமானே.
சபரிநாயகன் பவனி வருகிறான் வன்புலி மீதினிலே, வன்புலி மீதினிலே, வன்புலி மீதினிலே.